மகளோடு தமிழில் பேசிய ஜிவி இவன் தாண்டா தமிழன் எனும் தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். பெரும்பாலும் இந்த மாதிரியான ஒரு செய்தியை நம்ம பதிவிடுவது அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ரொம்ப சாதாரணமான விடயம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது பல பேருக்கு செருப்படியாகவும் இருக்கும் அப்படின்னும் போது நம்ம இதை பதிவு செய்துதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் எனக்குள்ளே தோன்றியது. ஜிவி பிரகாஷ் அவர்கள் வந்து ஒரு தனியார் ஊடகத்திற்கு தற்போது ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அப்போ பேட்டியின் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அப்பாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு மேல் மாடியில் இருக்க அவருடைய குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ரெண்டு முறை, முத முறை கூப்பிடும்போது அவர் மண் பேசிகிட்டே தான் இருக்கார். ரெண்டாவது முறையும் கூப்பிடும்போது தான் அவர் வந்து கீழே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்ன உடனே அவங்க அங்கேருந்து வராங்க. இவரும் வந்து தமிழ் பேச அவங்களும் தமிழ் பேசி இந்த மாதிரி அப்பான்னு சொல்லி வரும்போது பார்க்கும்போது உண்மையாகவே என்னமோ அந்த காணொலி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அது என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிக்க முடியல. ஜிவி பிரகாஷ் அப்படிங்கிறவர் எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது வரைக்கும் இந்த மாதிரியான சின்ன சின்ன காணொலிகள் ஏதாவது வெளியானால் மொத்தமாகவே சொல்கிறேன், தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்த எந்த காணொலி நீங்கள் எடுத்து பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அந்த ஒரு ஆங்கில உரையாடல்கள் கலக்காமல் இருக்கவே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, சாதாரணமாக அவங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் ஆங்கிலம் கலந்திருப்பதை நம்மளால் இலகுவாக உணர முடியும். ஏன் பலரும் வந்து முழுக்க முழுக்க பேசும்போது ஆங்கிலத்திலே பேசுவாங்க. நேர்காணலில் தமிழில் பேசிக்கொண்டே இருந்துட்டு பட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டு சம்மந்தமான வேறு யாருன்னா சந்திக்கிறாங்க அப்படின்னும் போது அவர்களுக்கு ஆங்கிலத்தில் பேசுவது. இன்னும் ஒரு சில பேர் வந்து ரொம்ப வெளிப்படையாகவே இல்லை இல்லை என்னுடைய குழந்தைக்கு தமிழ் தெரியாது அப்படிங்கிறத ரொம்பவும் எப்படி சொல்கிறது, அது அது பெருமைப்பட வேண்டிய விடயமே இல்லை. ஆனால் அப்படி தான் அவங்க நினச்சிக்கிட்டு அதை பகிர்ற அந்த காணொலிகளும் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இணையத்தில் ட்ரெண்ட் ஆகும்போது ரொம்பவும் மகிழ்வை தரக்கூடியதாக இருக்கிறது. எல்லா இடங்களிலும் தமிழுக்காக பேசக்கூடிய ஒரு நபராக ஜிவி பிரகாஷ் இருக்கார். தமிழர்களுக்கு பிரச்சனை கடைசியாக வெளியான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணோம். கடைசியாக அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த கேவல நிகழ்வுக்கு எதிராக குரல் கொடுத்த முக்கியமான நபர் எனக்கு தெரிஞ்சு ஜிவி பிரகாஷ் தான். வேறு யாருமே பெருமளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை பேசலை. ஸோ இந்த மாதிரியான ஒரு தமிழ் ஆண்மகன் இருப்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மகிழ்வான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதை பதிவு செய்வதற்காகத்தான் இந்த காணொலி. இவரை போல எக்கச்சக்க செலிப்ரிட்டிகள் பல கோடிகளில் பணம் வாங்குறவர்கள் இன்னும் இங்கே இருக்காங்க. ஆனால் அவர்களிடம் இந்த மாதிரியான ஒரு சிறிய உணர்வு கூட இல்லை. ஜிவி பிரகாஷ் அவர்கள் தமிழ் அரியணைக்காக பணம் முதல் முதலில் கட்டி அந்த இடத்துல தமிழ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேருக்காக ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் முன்னெடுத்த ஒரு நபர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.